ரொம்ப டயர்டா இருக்கு இயற்கையான டேட்ஸ் பாதாம் பிஸ்தா கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ் நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம் எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தா விஜய் தனியா இப்படி நம்ம ஒதுக்க முடியும் எனக்கும் பொருந்தும் எல்லா தலைவர்களுக்கும் இந்தியாவில் இருக்க எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் சேர்த்துட்டா அது ஓட்டா மாறாது ஒரு நல்ல பாதையில் செல்லுங்கள் தைரியமாக முன்னேறுங்கள் மக்களுக்காக செய்யுங்கள் என்பதுதான் நான் எல்லா அரசியல்வாதிக்கும் கேட்கிற ஒரு வைக்கிற வேண்டுகோள் நான் வெறும் சிட்டிசனாக இருந்தாலும் அப்படித்தான் வச்சிருப்பேன் ஐயா எங்களையும் கொஞ்சம் பாருங்க எங்களுடைய முன்னேற்றத்துக்காக வேலை செய்யுங்க உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ நாங்கள் வைக்கிறோம் தானே மக்கள் சொல்கிறாங்க

நியாயமாகவும் இருக்காங்க ஏன்னா ஒரு கட்சியால் ஓரளவுக்கு தான் இருக்க முடியும் ஏன்னா எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு கட்சிகிட்ட நம்ம எல்லா உரிமையும் தட்டி கேட்டுற முடியாது ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளை தட்டி கேட்கறதுக்கான உரிமையை அவங்க எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் அதில் ஒருத்தர் நான் கேட்கலாம் பட்டு இது கொடுங்க அது கொடுங்கன்னு அவங்கள எப்படி கே எழுபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறவங்க எங்கள் தகுதியை நிரூபித்துக் கொள்வோம் இதற்கானதை நீங்கள் கொடுங்கன்னு கேட்குறது தான் நியாயமாக இருக்கும்னு அலைன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படி நினைக்கலன்னா நான் ஏன் அட்லீஸ்ட் நானாவது நினைக்கிறேன்ல நீங்க நினைக்கிறது உங்களுக்கு உங்க வேலை செய்யறீங்க நான் என் வேலை நடிகர் விஜய் வருகைக்கு பிறகு சிறிய கட்சிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா அப்படின்னு பாக்கிறாங்க நல்லதுதானே நான் நேத்திக்கும் சொன்னது தான் சொல்றேன் எத்தனை பேர் அரசியலுக்கு வந்தாலும் நல்லது முக்கியமா மக்கள் வர வேண்டும் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் வேண்டி வேண்டி கேட்கறது எந்த தலைவர்கள் வேணாலும் வரட்டும் ஆனால் மக்கள் தயவுசெய்து நீங்கள் வெளியே இறங்கி வாங்க ஒரு நாள் தானே பண்டிகை மாதிரி நினச்சிக்கோங்க அது நிஜமாகவே உங்கள் வா அந்த ஐந்து வருடத்தை பண்டிகையாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கிடைச்சிருக்கிறது அதை குத்தகைக்கு விட்டுறாதீங்க உங்கள் வாழ்க்கையை அதுதான் என்னுடைய